திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை போற்றித் திருத்தாண்டகம் அடியேன் இயற்றியது. திருச்சிற்றம்பலம்.
நானே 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 நன்னே தன்னானே நானே நானே நன்னே. உலகுடைய வாழ்முதலே ஒன்றாய் போற்றி, உயிரொன்றி உடன் வேறாய் கொண்டாய் போற்றி, அழகில்லா பேரொளியே அன்பாய் போற்றி, ஐயாற்று திருக்கையிலை ஆரூர் போற்றி, நலமுள்கி நினைந்திடுவார் நாதா போற்றி, நன்றுடையார் நற்றவமே நம்பா போற்றி, திலனையாய் அகமுருவார் தேற்றம் போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. எத்தனையோ பேரு வந்த எம்மான் போற்றி, தெவிட்டாத பேரின்ப தேரல் போற்றி, அத்திமுகன் ஆறுமுகன் தாதாய் போற்றி, அத்தா உன் அடியவனாய் ஆண்டாய் போற்றி, சத்துக்கும் சித்துக்கும் சார்பே போற்றி, சத்துக்கும் சித்துக்கும் சார்பே போற்றி, சங்கரனே சுந்தரனே ஆதி போற்றி, தித்திக்கும் தெல்லமுதே தேனே போற்றி, தித்திக்கும் தெல்லமுதே தேனே போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. பன்னிசைத்து பைந்தமிழை ஆய்ந்தாய் போற்றி, பத்தீசை தொண்டர்களின் மனத்தாய் போற்றி, அண்ணாமலை தலைவா அத்தா போற்றி, அருளாந்து இருக்க ஐயா ஆழ்வாய் போற்றி, உன் தமிழே பொங்கொழியே ஓலம் போற்றி, ஒன்றாகி நோய் தீர்த்து அருள்வாய் போற்றி, தின்மனத்தார் திகைத்திடவே செய்வாய் போற்றி, தின்மனத்தார் திகைத்திடவே செய்வாய் போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. எமையாலும் அண்ணாமலை ஏகா போற்றி, திருவருளாம் உண்ணாமுலை பாகா போற்றி, அண்ணாமலை உமைத்தாடும் கொடுவினையை கொய்தாய் போற்றி, உறவீசான தேசிகரின் ஊக்கம் போற்றி, கமையுடையார் திருவுடையார் காப்பே போற்றி, குருலிங்கம் குகை நமச்சிவாய போற்றி, சுமையுடையார் சுமை தீர்க்கும் சோதி போற்றி, சுமையுடையார் சுமை தீர்க்கும் ஜோதி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி போற்றி,
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
ஒரு சடையில் கங்கை கொண்ட கோன்மை போற்றி. ஒரு கலை வெண்மதி சூடிய உண்மை போற்றி. அருமையனே எளிமையனே அண்ணா போற்றி. பருப்பதனே பசி தீர்க்கும் பண்ணே போற்றி. கருத்தகத்து தயவு கொண்டார் கற்பே போற்றி. கற்பிக்கும் கற்றவர்கள் கண்ணே போற்றி. இருவினை தீர் இடைமருதா இன்பா போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. இசைத்து தொண்டரெல்லாம் தோன்றி போற்றி. தொண்டுலகம் தொல்புகழே ஒல்லை போற்றி. அண்ணல் வெண்ணீற்றின் ஒளி ஆற்றல் போற்றி. அகத்தூய்மை சாற்றும் இன்ப தன்மை போற்றி. உண்மை பொருள் உண்ணுகின்றார் உள்ளம் போற்றி. பொன்னம்பலவான் பொதுவே போற்றி போற்றி. மண்ணிருந்து விண்ணெழுந்த மண்ணே போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
வாழி அண்ணாமலை நினைந்தார் வாய்மை போற்றி. வழி வழியாய் வருமைமை வாழ்வே போற்றி. ஆழியானு காழி இந்த அன்பே போற்றி. அல கல்வி செல்வம் அறியாதாய் போற்றி. ஊழியனாய் வந்தால் வாய் மீண்டும் போற்றி. புண்ணியனே விண்ணப்பம் போற்றி போற்றி. பூழிதோறும் தூய்மை தரும் சோதி போற்றி. பூழிதோறும் தூய்மை தரும் சோதி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. திருவண்ணாமலை கோயில் கூத்தா நம்ம நடராஜர் பெருமானுக்கு திருவண்ணாமலை கோயில் கூத்தா போற்றி.
நடராஜா, நடராசா, நடராஜா,
திருவே உன் நினைவே என்னாலும் போற்றி.
நடராஜா,
திருவண்ணாமலை கோயில் கூத்தா போற்றி.
நடராஜா.
திருவே உன் நினைவே என்னாலும் போற்றி. குருநால்வர் சந்த வழிபாடே போற்றி. குழகன்றால் திருமுறைகள் சூடி போற்றி. அருளமுதே அம்மையப்பா ஆடி போற்றி. அணியண்ணா மலைவளமே போற்றி போற்றி. தெருளார்ந்த கற்பகமே தேனே போற்றி. தெருளார்ந்த கற்பகமே தேனே போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
கண்ணப்பர் கருளிய காலத்தி போற்றி. கண்ணனோடு நான் முகனும் காணார் போற்றி. வெண்ணீற்று உமையால் மணாலா போற்றி. வேத திருமுறை விளங்க வேண்டும் போற்றி. காண்பரிய கடவுள் கண் பாராய் போற்றி. கனலார்ந்த உயர்வெற்பே காவாய் போற்றி. தாண்டவனே தில்லை பெரும் தேவா போற்றி. தாண்டவனே தில்லை பெரும் தேவா போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
பரம்பொருளின் திருவடியே போற்றி போற்றி. பற்றற்றார் பழம்பதியே போற்றி போற்றி. அரக்கன் தோள் நெறித்தவனே போற்றி போற்றி. அட்டலிங்க பெருமானே போற்றி போற்றி. விரத வேட்கை விட்டார் கண் போற்றி போற்றி. வீரட்ட மாமூர்த்தி போற்றி போற்றி. பரந்தில்லை புலிகால் பதஞ்சலி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
உமை கூறா செல்வமுத்தி ஊரா போற்றி. உலகெல்லாம் சிவபுரமாய் உய்ப்பாய் போற்றி. தமையுணர மந்திரங்கள் தந்தாய் போற்றி. தந்தை பாதம் தமிழ் வேதம் தீர்த்தம் போற்றி. இறையோர்க்கு தக்க பதம் ஈவாய் போற்றி. ரமணர் சேஷாதிரி மாவீரம் போற்றி. அம்மணி தாய் வடக்கு வாயில் தொண்டே போற்றி. அம்மணி தாய் வடக்கு வாயில் தொண்டே போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. தமிழாய்ந்த தலைவா உன் தாளே போற்றி. தமிழ் குடியில் பிறப்பித்தாய் நன்றி போற்றி. தமிழாக உயர்ந்த சிவதானு போற்றி. தமிழ என் உயிர் தலைவா போற்றி போற்றி. தமிழ் மறையாம் திருமுறைகள் சூடி போற்றி.
அண்ணாமலை கரோகரா.
தமிழ்ஞான படையெழுச்சி போற்றி போற்றி. தமிழ் மறையாம் திருமுறைகள் சூடி போற்றி. தமிழ்ஞான படையெழுச்சி போற்றி போற்றி. தமிழ் திங்கள் நாள் எதிர்பார்த்தேங்கி போற்றி. தமிழ் திங்கள் நாள் எதிர்பார்த்தேங்கி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, திருவண்ணாமலையாருக்கு என்சீர் ஆசிரிய விருத்தத்தில் போற்றி தாண்டகம் அடியேன் 2 எழுதி இருக்கின்றேன். அதில் ஒன்று மட்டும்தான் இப்போது பாடினோம். இன்று பிரதோஷ கழுவாய் வழிபாடன்று கோயிலுக்குள்ளே ராஜகோபுரத்தின் முன்னிலையில் கம்பத்திளையனார் முன்னிலையில் அற்புதமாக ஒரு ஐயா அந்த தபலை வாசிக்க அடியேன் பாடுகின்ற வாய்ப்பை எம்பெருமான் முருகப்பெருமானும் திருவண்ணாமலையாரும் நமக்கு வழங்கினார்கள். நிறைவு என்றால் எல்லாரும் எம்பெருமான் புகழை வாழ்த்துக அன்பர்களே. திருச்சிற்றம்பலம்.